Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 1 exam பற்றின ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க TNPSC Group 1 prelims exams வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு. அண்டு வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ஸ் எழுதுனவங்களுமே சரி, குரூப் 1 எக்ஸாமை பார்த்து ஒரு இது இருக்குது. இப்போ குரூப் 4 ஒர்க்கிங்கில் இருக்கிறவங்களோ இது மாதிரி சொல்லி நம்மளால் குரூப் 1 முடியுமா அந்த மாதிரி இதெல்லாம் திங்கிங்லாம் இருக்காங்க. ஓகேங்களா? அதை பற்றின ஒரு கிளாரிட்டி கொடுக்குறது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இந்த குரூப் ஒன்றும் இல்லை, எந்த எக்ஸாம்னாலும் சரி, உங்களுக்கு எந்த எக்ஸாம்னாலும் சரி, இந்த 3 விஷயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சிலபஸ்ஸு, செகண்ட் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸு, தேர்ட் வந்து previous year question paper compilation. ஓகேங்களா? இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸை பொறுத்தவரையிலும் ஸ்டாண்டர்டாக ஒரு மெட்டீரியல்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு மெட்டீரியல்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு ரெஃபரன்ஸ் புக் ஒன்று இருந்தால் போதும். நீங்கள் கடைசி வரல மெட்டீரியல் சுற்றிட்டே இருந்தீங்கன்னா அதை பின்னாடி தான் சுற்றிட்டு இருப்பீங்க, உங்களால் முடிக்க முடியாது. ஓகேங்களா? இதை கொஞ்சம் கீழே அப்சர்வ் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் தப்பு பண்ணுற இடம் இது. ஓகேங்களா? அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினோட கம்பைலேஷன். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ். டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாமல் தான் வந்து எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நம்ம என்னால் ஒரு 10 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியல, 15 கொஸ்டின் அட்டன் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுவும் முக்கியமாக வந்து குரூப் 1 மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து நிறைய கொஸ்டின் வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும், பெரிய பெரிய கொஸ்டின்ஸாக இருக்கணும். படிச்சு ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு வந்து டைம் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர் இருக்கும். எப்படி மெயின்ஸ் எக்ஸாமுக்கு நமக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் முக்கியமோ, ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ்க்கும் அது மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸ் முக்கியம். நம்ம திரும்ப திரும்ப ஓஎம்ஆரில் ஷேட் பண்ணணும். ஷேட் பண்ணுறதுலையுமே ஒரு இது இருக்குது. ஒழுங்காக ஷேட் பண்ணாலும் அந்த கொஸ்டின்ஸ் வந்து இன்வேலிடேட் பண்ணிடுவாங்க, மிஷின் எடுத்துக்காது. அண்ட் வந்து அதை ஷேட் பண்ணுறதுக்கான அழகாக அந்த பாக்ஸில் பண்ணணும். அதுக்கும் ஒரு டைம் இருக்குது. அதையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அது கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நம்ம சேவ் பண்ணலாம். ஓகேங்களா? என்ன பென் அதுக்கு செட் ஆகுதுன்றது இது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து வந்து லாஸ்ட்டில் வந்து நான் மோஸ்ட்லி 90% ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளியர் பண்ணாததுக்கான முக்கியமான ரீசன் வந்து ரிவிஷன் பண்ண மாட்டாங்க. கடைசி வரல புது புதுசாக கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் வரும், அந்த இன்ஸ்டியூட்டில் அந்த மெட்டீரியல் போடுறாங்க, இந்த இன்ஸ்டியூட் இந்த மெட்டீரியல் போடுறாங்க, 100 வெறும் important 100 current affairs per month, இல்லை வெறும் இம்பார்ட்டன்ட் 100 கரண்ட் அஃபேர்ஸ்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மெட்டீரியல் கடைசி வரல காசு கொடுத்து வாங்கிட்டு அது மாதிரி அது பின்னாடியே ஓடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ரொம்ப தப்பு. ஓகேங்களா? என்ன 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 நீங்கள் மெட்டீரியல் ஃபாலோ பண்ணணுன்றதை முடிவாக இப்போவே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ 100 டேஸ் இருக்குது. இந்த 100 டேஸில் இதெல்லாம் தான் நான் பண்ண போகிறேன்றதை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் பண்ணுங்கள். அதை மட்டும் திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் முக்கியமான தேவையானது. இதை பற்றி ஃபர்தராக டீட்டெயிலில் பார்க்கலாம். ஓகேங்களா? அது எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தோம்னா, ஒன்று வந்து ஒன் செகண்ட், ஒன்று வந்து நமக்கு ப்ராப்பர் மென்டர்ஷிப் வேணும். ஓகேங்களா? ஏதாவது ஒரு கைடன்ஸ், யாரை வேணா இருக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் யாரா முன்னாடி வேலைக்கு போயிருக்கலாம், இல்லை அப்படி இல்லைன்னா வேலைக்கு போடலாம் கூட பரவாயில்ல. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான அவேர்னஸோ இல்லை இதில் கிளியர் பண்ணியிருக்காங்களோ கிளியர் பண்ணலையோ அவங்களுக்கு ஒரு பேசிக்கான அவேர்னஸ் இருக்கும். அவங்கக்கிட்ட நீங்கள் இது இருக்கலாம். இல்லை உங்கள் அத்தா மாமா இந்த மாதிரி யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் வாங்கிக்கலாம். அதுவும் இல்லை உங்களுக்கு யாருமே தெரிஞ்சவங்க இல்லை, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் உங்களுக்கு பர்சனலாக கைடன்ஸ் கொடுக்குற இன்ஸ்டியூட்டை நீங்கள் ஜாயின் பண்ணி இது பண்ணலாம். ஓகேங்களா? அதுவும் இல்லை, அதுவும் எனக்கு வாய்ப்பு இல்லை நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல், இப்போ நம்ம யூடியூப் சேனல் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூத் பேப்பர் யூடியூப் சேனல் இருக்கும், அதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் வந்து கீதா சாமி பப்ளிஷன்ஸ் ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதில் வந்து அவங்க கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸோட கேண்டிடேட்ஸோட இன்டர்வியூலாம் கொடுப்பாங்க. அதில் வந்து அவங்க எப்படி கஷ்டப்பட்டு வந்தாங்க, என்ன மாதிரி இதெல்லாம் இது பண்ணணும், எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது, என்னென்ன தப்பு அவங்க பண்ணாங்க, நீங்கள் அந்த தப்பெல்லாம் பண்ணாமல் இந்த தப்பிச்சுக்கிறதுக்கு என்னென்னலாம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்களை கிட்ட கேட்கறத விட அந்த இது கேட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து செகண்ட் வந்து இன்னொன்று, ஒரு ஸ்டடி சர்க்கிள் உங்களுக்குன்னு இருக்கணும். ஓகேங்களா? அந்த ஸ்டடி சர்க்கிளில் வந்து ஒன்லி பாசிட்டிவ் பீப்புள்ஸ் தான் இருக்கும். எக்ஸாம் படிக்கிற அந்த செட் ஆஃப் பீப்புள்ஸ் மட்டும்தான் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு சர்க்கிளை உருவாக்கிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி சர்க்கிள் தான் உங்களுக்கு ப்ரொடக்டிவாக இருக்கும். இல்லை மற்ற இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வேறு ஏதாவது ஒரு இதில் இருக்காருன்னா, வேற ஒரு ஃபீல்டில் இருக்காருன்னா அதை பற்றின டாபிக் வந்து அவர் பேசுவார். அதில் மட்டும் அது ரிலேட்டடாக கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் டிவியேட் ஆகி போகும். அப்புறம் இன்னொரு ஒருத்தர் வெளிலேருந்து வருவார், இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து காசு கொடுத்து பண்ணுறாங்க, காசு கொடுத்து போஸ்டிங் வாங்கிடுறாங்க, இந்த மாதிரி இது பண்ணுறாங்க, இதெல்லாம் படிக்கிறது வேஸ்ட்டு, அந்த மாதிரி சொல்லுவார். ஓகேங்களா? அது என்ன, அது இந்த மாதிரி பேசுறதெல்லாம் அப்போ உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணலனாலும் சரி, உங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். உங்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸ் மாதிரி வந்துடும். ஓகேங்களா? பட் இதுவே வந்து ஒரு ஸ்டடி சர்க்கிளில் எல்லாருமே இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்காங்க, நீங்கள் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா, இப்போ அவர் நேற்று படித்ததை வச்சு ஒன்று சொல்லுவார். இப்போ ஏதாவது ஒரு புதுசாக அப்பாயின்மெண்ட் வருதுன்னா அதை பற்றி அவர் சொல்லுவார். நீங்கள் ஒரு டாபிக் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் அவர் சொல்லி தருவார். இப்போ மேக்ஸ் ஒரு சம் உங்களுக்கு தெரியலனா அவருக்கு தெரியல நீங்கள் சொல்லி தரலாம், உங்களுக்கு தெரியல அவர் சொல்லி தருவார். இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்பராக இது போகும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வருது, இதை மாதிரி இது பண்ணணும், இதை ஒரு பிஎஸ்டிஎம்க்கு சர்டிஃபிகேட் மாடல் மாற்றிருக்காங்க, இது மாதிரிலாம் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ளே கொஞ்சம் சர்க்கிள் ஆகிட்டு இது நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சர்க்கிளை ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சரி, மோஸ்ட் ஆஃப் the aspirants நீங்கள் கிளியர் பண்ணவங்களை எல்லாரும் கேளுங்க, எல்லாருக்குமே ஒரு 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 இது இருக்கும், ஒரு குட்டி ஸ்டடி சர்க்கிள் இருக்கும், ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது தவிர்த்து இன்னொன்று முக்கியமாக இன்னொன்று வந்து என்னென்னா, அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு இதுவாக இருக்குது. ஓகேங்களா? வெறுமனே கொஸ்டின் பேப்பர் எடுத்து அது பார்க்குறாங்க, அது ரொம்ப தவறு. ஓகேங்களா? அது எப்படி கொண்டு போகணும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீங்கள் அது வந்து ஒரு ஒரு சப்ஜெக்டாக நம்ம வந்து பிரிச்சிடணும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து நம்ம 2020லேருந்து 24 வரலும் இந்த லாஸ்ட்டாக நடந்த இந்த 4-5 வருஷத்துக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம எல்லாம் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கோம் சப்ஜெக்ட் வைஸாக. நம்ம ஓவராலாக கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறது ஈஸி. ஓகேங்களா? அப்படியே TNPSC வெப்சைட்லேருந்து எடுத்து போட்டு அதை கொடுத்துடலாம். பட் இந்த மாதிரி வந்து இப்போ டைம் அண்ட் ஒர்க்னா டைம் அண்ட் ஒர்க்கில் இது மாதிரி என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இப்போ யூனிட் 8னா இந்த யூனிட் 8ல் என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றத தனித்தனியாக எடுத்து கொடுக்கறது எதுக்காகன்னா, நமக்கு ஓவராலாக அதுலேருந்து சில இப்போ டைம் அண்ட் ஒர்க்குன்னு பார்த்தா நமக்கு அதிகபட்சம் பார்த்தோம்னா ஒரு 10 டைப் மாடல் சம்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த 10 டைப் மாடல் சம்ஸை எடுத்து நம்ம லைனாக இந்த மாதிரி கொடுக்கறதால அதிகபட்சம் இது வந்து ஒரு 65 பேஜஸ் இருக்குது. இந்த 65 பேஜஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைம் அண்ட் ஒர்க் ரிலேட்டடாக கேட்குற கொஸ்டின் ஒரு 3 to 4 questions கேட்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஈஸியாக ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஓகேங்களா? இது ஓவராலாக கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்ப என்னன்னா நீங்கள் சயின்ஸ் பார்ப்பீங்க, மேக்ஸ் பார்ப்பீங்க. மேக்ஸில் வந்து எல்லாமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இது எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னொரு சப்ஜெக்ட்டும் பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இந்த வாரம் இப்போ நம்ம ஷெடியூலை பார்ப்போம். ஒன் செகண்ட், இது நம்ம ஷெடியூல்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ்லேயே நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸோட ரோலு, அந்த ப்ரிப்பரேஷனில் previous year question paper role subject wise வந்து நம்ம கொடுக்கறதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். அதுக்காக தான் இப்போ இந்த வாரம் வந்து நமக்கு இதை சொல்கிறோம். இப்போ தமிழ் சொசைட்டி இந்த யூனிட் 8 பற்றின இருக்குது டாபிக்ஸு, ஆப்டிடியூடில் ஒரு டாபிக் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸில் பற்றி ஒரு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த யூனிட் 8 இந்த வாரம் டெஸ்ட்டுனா நமக்கு இந்த யூனிட் வைஸோட வேர் டு ஸ்டடி நமக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? அப்போது இங்கே பாருங்கள், வேர் டு ஸ்டடி உங்கள் கையில் இருக்கும். இது ஆப்டிடியூடோட வேர் ஸ்டடி. ஒன் செகண்ட், இது வந்து வேர் டு ஸ்டடி உங்கள் கையில் இருக்கும். இதில் நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் எந்தெந்த இடத்துல கவர் ஆகுதுன்றதை நீங்கள் ஸ்கூல் புக்ஸில் படிச்சுப்பீங்க. ஓகேங்களா? இதை படிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன ஒன்று சொல்லுவேன்னா, இதில் இந்த யூனிட் 8ல் இந்த வாரம் நமக்கு டெஸ்ட்டுன்னு தெரிஞ்சிச்சா சிலபஸ் பார்க்குறப்போ இந்த இதில் யூனிட் 8ல் இப்போ நம்ம டெஸ்ட் பை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த யூனிட் 8ல் இது வரலும் கேட்ட கொஸ்டின்ஸ் லாஸ்ட் நமக்கு 2019லேருந்து இந்த இது இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதில் என்னென்னலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்றதை கம்பைலேஷன் பண்ணி ஒன்றா ஓவராலாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுக்கறதால என்ன உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னா, இந்த டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் டெஸ்ட்டு படிக்க ஆரம்பிக்கணும். ஜஸ்ட் ஓவராலாக பார்த்தோம்னா இந்த யூனிட் 8ல் இது வரலும் வந்து நமக்கு இந்த 5 வருஷத்தில் 475 கொஸ்டின்ஸ் வந்து கிட்டத்தட்ட கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முக்கியமாக இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ஸ் கம்பைல் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? குரூப் 1ன்றதால. அப்போ இந்த 475 கொஸ்டின் பேப்பரை நீங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற சிலபஸ் என்னவோ வந்து மினிமமான டாபிக் தான். அப்போ இதில் பார்த்தோம்னா நமக்கு எந்தெந்த ஏரியாவில் திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வருதுன்றது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ இந்த 475 பக்கத்தில் ஒரு 700-800 கொஸ்டின்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 800 கொஸ்டின்ஸில் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிற கொஸ்டின்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு 300-350 கொஸ்டின்ஸ் வந்து ஒரு டைம் 2 டைம் வந்திருக்கும். இந்த சேம் டாப்பிக்லேயே வந்து திரும்ப திரும்ப வந்திருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது யூனிட் 8ல் நீங்கள் பெரியார் டாபிக் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெரியார் டாப்பிக்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது. அதில் இன்னும் டெப்த்தாக வருது. கொஸ்டின் பேப்பரோட டிஃபிகல்ட்டி லெவல் அந்த அந்த ஏரியாஸில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதை படிக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? இது அந்த திருக்குறளில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எந்த ஏரியாஸ்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்றதெல்லாம் ஒரு ஓவராலாக ஐடியா தெரிஞ்சிடும். நீங்கள் இது சப்ஜெக்ட் வைஸ் பார்க்குறப்ப என்னென்னா அந்த சப்ஜெக்டில் அந்த டாப்பிக்கை பற்றி என்ன கொஸ்டின்ஸ் வருது, எப்படி வருதுன்றதை டீட்டெயிலாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இதே வந்து நம்ம ஓவராலாக கொஸ்டின்ஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2015 கொஸ்டின் பேப்பரை கூட எடுத்துப்போம்.
இல்லை லாஸ்ட்டாக நடந்த கொஸ்டின் பேப்பர் கூட எடுத்துப்போம். இந்த குரூப் 2 கொஸ்டின் பேப்பர் எடுத்தால் அதில் நீங்கள் கொஸ்டின் பேப்பரை பார்க்குற அந்த சென்ஸ் வந்து நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போவீங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டு இது பண்ணுறதுக்குள்ள ஒரு இது வந்துடும். இப்போ யூனிட் 8 டெஸ்ட் இந்த வாரம் நமக்கு டெஸ்ட் இருக்குது சொல்லி யூனிட் 8ல் நமக்கு சிலபஸ் கொடுத்துருக்கோம்ப்பா. அப்போ இதில் எந்த கொஸ்டின்ஸ் யூனிட் 8 வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி இது பண்ணுறது, ஒரு கொஸ்டின் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நீங்கள் 1 மணி நேரம் ஆகிடும். பட் இந்த மாதிரி நம்ம கம்பைல் பண்ணி கொடுக்கறது மூலிமா லாஸ்ட் 5 வருஷத்தோட கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் அப்படியே இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் உட்காந்து இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நீங்கள் படித்தா மட்டும் போதும். இது மூலிமா உங்களுக்கு ரொம்ப டைம் வந்து உங்களுக்கு இது ஒர்க் இது ரொம்ப வந்து சேவ் ஆகும். ஓகேங்களா? இதுதான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இதை ஸ்பெசிஃபிக்காக இது பண்ணுறது. இந்த மாதிரி ஒரு ஒரு யூனிட்டுக்கும் செப்பரேட்டாக இருக்கும். இப்போ யூனிட் 8, யூனிட் 9, யூனிட் 9 ஐஎன்எம்க்கு, ஃபிசிக்ஸ்க்கு தனியாக, கெமிஸ்ட்ரிக்கு தனியாக, பயாலஜிக்கு தனியாக, இது மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்தாச்சு. இப்போ ஓவராலாக உங்களுக்கு எல்லாருமே கிடைச்சிடும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் படி பாருங்கள். இதுதான் இந்த இது ஷெடியூலில் ஃபர்ஸ்ட் வாரம் வந்து இந்த சிலபஸ். அப்போ ஓவராலாக இங்கே வந்து நமக்கு சிலபஸ் கொடுத்துட்டோம், என்னென்னு சொல்லிட்டு ஓவரால் சிலபஸ் இருக்குது. அதில் வந்து நமக்கு ஸ்ப்ளிட் பண்ணி டெஸ்ட் வைக்கிறப்ப சிலபஸ் உங்கள் கையில் இருக்க போது வேர் டு ஸ்டடி, எந்தெந்த சப்ஜெக்ட் எந்த எதில் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க, ஓகேங்களா, எந்தெந்த சப்ஜெக்ட் எப்பப்போ டெஸ்ட்டு, எந்தெந்த ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேர் டு ஸ்டடி உங்கள் கையில் இருக்க போகுது. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸும் உங்கள் கையில் இப்போ வந்துடும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மேட்டா ரெஃபரன்ஸ் மெட்டீரியல். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாலிட்டி இந்த வாரம் டெஸ்ட்டுனா பாலிட்டியில் உங்களால் ஃபுல்லாக ஸ்கூல் புக்ஸ் இதெல்லாம் முடிச்சுட்டு இல்லை சில கான்செப்டில் டவுட் வருதுன்னா நமக்கு லக்ஷ்மிகாந்த் புக் தான் ரெஃபரன்ஸ் புக்கு. ஓகேங்களா? அப்போ அதோட உங்களுக்கு சாஃப்ட் காப்பி வந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ சாஃப்ட் காப்பி ப்ரொவைட் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த ரெஃபரன்ஸ் புக்குக்கான பிரச்சனையும் உங்களுக்கு இனிமேல் இருக்காது. பாலிட்டிக்கும் சரி, சயின்ஸ்க்கும் சரி, ஐஎன்எம்க்கும் சரி, எக்கனாமிக்கும் சரி, இது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் புக் அனுப்பிச்சிருவாங்க. இங்கே கொஞ்சம் காமிச்சிருக்கோம், ரிமைனிங் சப்ஜெக்ட் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சிருவோம். அது ஓகேங்களா? இப்போது சிலபஸ் ஓகே, அதுக்கான study materials okay. Study materials என்ன, ஸ்கூல் புக்ஸும் ஒரு ஏதாவது ஒரு ரெஃபரன்ஸ் மெட்டீரியலும். அதுக்கப்புறமேட்டா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் குரூப் 1ல் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக நடந்த 5 வருஷத்தான கொஸ்டின் பேப்பர் இதுவும் உங்களுக்கு கிடைச்சிட போகுது. அதுக்கப்புறமேட்டா லாஸ்ட்டாக நடந்த 5 வருஷத்தில் சப்ஜெக்ட் வைஸ் அனலைசிஸ், இந்த மாதிரி டெஸ்ட் நமக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸாக தான் போயிட்டு இருக்கும். அப்போ அந்த சப்ஜெக்ட் வைஸில் என்னென்ன யூனிட்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ பாலிட்டினா பாலிட்டியில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ ஓவராலாக நீங்கள் இந்த பாலிட்டி நமக்கு டெஸ்ட் அப்போ 2 வாரம் நமக்கு பாலிட்டி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த 2 வாரத்தில் இந்த 435 பேருக்கு இந்த பேஜ் இருக்குது, இந்த பாலிட்டி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்போ ஒரு பேஜுக்கு 2 கொஸ்டின்ஸ் ஆவரேஜாக வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தோம்னா நமக்கு ஒரு 800 to 1000 questions கிட்ட இருக்கும். அப்போ லாஸ்ட் 5 வருஷம் இந்த பாலிட்டி கொஸ்டின்ஸில் நமக்கு 1000 கொஸ்டின்ஸ் ஒரு அளவுக்கு பார்க்குறப்போ ஒரு ஐடியா என்ன கிடைக்குதுன்னா, பாலிட்டியில் எந்தெந்த ஏரியாவில் எப்படி எப்படி கொஸ்டின்ஸ் வருது, எந்த ஏரியா ரிப்பீட்டடாக கொஸ்டின் வருது, நீங்கள் எந்த ஏரியாஸ் வந்து அந்த டெஸ்ட்டில் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணுன்றது ஓவராலாக உங்களுக்கு கையில் அப்பட்டமாக நமக்கு தெரிஞ்சு போயிடும். இதுதான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது சிலபஸ் ஓகே, Where to study materials okay, previous year questions okay, subject wise analysis okay. அதுக்கப்புறமேட்டா ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி மாடல் கொஸ்டின் பேப்பர்ஸ் இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். உங்களுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே கிடைச்சிரும். அண்ட் வந்து டெஸ்ட்டை பொறுத்தவரையிலுமே வந்து நீங்கள் இதை ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதனால் வந்து நமக்கு TNPSCயில் எப்படி கொடுப்பாங்களோ ஓஎம்ஆர் ஷீட்டு, நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தெரியும். அதே மாதிரி அந்த அட்டை ஷீட்டில் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் 20 ஷீட் வந்து உங்கள் வீட்டுக்கு போஸ்ட் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? நீங்கள் இது மூலயமா வந்து டெஸ்ட்டை வந்து இதில் எழுதலாம், அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா நிறைய இன்ஸ்டியூட்டில் பார்த்துருக்கேன், இந்த பழைய பேட்டர்ன் படி உருண்டை உருண்டையாக இருக்கும் இந்த ஷேட் பண்ணுறது. பட் இப்போ வந்து இந்த ஒரு மாதிரி ரெக்டாங்கிளாக அந்த மாதிரி ஹெக்ஸகன் இந்த டைப்பில் இருக்கும், இந்த சைஸில் இருக்கும். இதில் நீங்கள் ஷேட் பண்ணணும், எந்த பென்னு செட் ஆகுது, எந்த பெண்ணில் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுதுன்றது எல்லாமே உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? அதுக்காக தான் இப்போ ஓவராலாக உங்களுக்கு எல்லாமே இதில் கவர் ஆகிடும். நம்ம டாப் ஆஃப் 5 சொன்னோம் தெரியுமா, அந்த 5 இது எல்லாமே கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஆப்டியூட்டை பொறுத்தவரையிலும் அந்த மாதிரி தான். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து 4 கொஸ்டின்ஸ் வரும் இந்த 25 கொஸ்டின்ஸில். அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட டிஃபரன்ஸ் என்ன, 2 வருஷத்துக்கு எவ்வளோ டிஃபரன்ஸ், 3 வருஷத்துக்கு எவ்வளோ டிஃபரன்ஸ், இல்லை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்துட்டு அது 2 வருஷம் கழிச்சு எவ்வளோ வரும், 3 வருஷம் கழிச்சு எவ்வளோ வரும், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் வரும். அப்போ இந்த மாதிரி கம்பைல் பண்ணி படிக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இது இவ்வளோ ஒர்க்கு. ஓகேங்களா? இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வேணுன்றவங்க இது பண்ணுங்கள். இது வந்து வெளியே இருக்கவங்களுக்கு இது கொடுக்குறது, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இது. ஓகேங்களா? இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணி இது பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறுமனே இந்த கொஸ்டின்ஸ் வாங்கி வச்சுட்டு அதில் எதுவும் யூஸ் கிடையாது, அது பெருசாக யூஸ் ஆகாது. ஓகேங்களா? அது வேஸ்ட் தான் அது. சரி, ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓவராலாக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இதில் என்னென்னலாம் தேவை என்னென்னு சொல்லிட்டு. இது எல்லாமே தான் என்னென்னலாம் ஒரு எக்ஸாம்ஸ்க்கு தேவையோ அது எல்லாமே தான் நம்ம இன்க்ளூட் பண்ணி ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம். வெறுமனே சும்மா ஒரு டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட்டை சொல்லி ஒரு டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டு வெறும் கொஸ்டின் கொடுத்துட்டு அதுக்கான ஆன்சர் கீ கொடுத்துட்டு, இல்லை ஆன்சர் கீ எக்ஸ்ப்ளனேஷன் அப்பவும் ஜஸ்ட் ஏ பி சி டின்ற நிறைய இன்ஸ்டியூட்டில் நான் பார்த்துருக்கேன், நிறைய இது பார்த்துருக்கேன். அந்த மாதிரின்ற கிடையாது. ஒரு கொஸ்டின்ஸ் எடுத்துட்டா அதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் டிஸ்கஷனை பொறுத்தவரையில் இதுதான் என்னென்ன விஷயம்லாம் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு தேவைப்படுமோ அது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட் அனலைஸ் பண்ணி அதை கொடுக்கறது தான் இந்த இது அந்த அந்த ப்ரோக்ராம் இது. ஓகேங்களா? அது நாங்கள் எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். இதில் உங்களுக்கு ஃபர்தராக இன்னும் இதில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதை ஃபர்தராக இது பண்ணிவிட்டு சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு திரும்ப ப்ராப்பர் மென்டர்ஷிப் ஆர் கைடன்ஸ். ஓகேங்களா? அது யார்கிட்ட இருந்து வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை நாங்களும் எங்கள் கிட்டே எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஸ்டடி சர்க்கிள் வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். நம்ம குரூப்லேயே கூட நீங்கள் ஸ்டடி சர்க்கிள்லாம் இதை வச்சு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ மற்ற எக்ஸாம் ரிலேட்டட் ஓரியன்ட்லாம் சிலபஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ், ஸ்கூல் புக்ஸில் வேர் டு ஸ்டடி உங்களுக்கு தேவைப்படும், அது ப்ரொவைட் பண்ணியாச்சு. ரெஃபரன்ஸ் புக்ஸோட சாஃப்ட் காப்பி கொடுத்தாச்சு. Simplified current affairs, okay, current affairs simplified பண்ண கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறோம். பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு குரூப்ஸில் வந்துடும். ஓகேங்களா? அப்படி இல்லைனா வந்து நிறைய இன்ஸ்டியூட்ல வந்து சிம்பிளிஃபைடு கரண்ட் அஃபேர்ஸ் லைக் தேர்வு பெட்டகம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நல்லாவே கொஸ்டின்ஸ் போடுவோம், நல்லாவே இருக்கும் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் வந்து அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
எது பெஸ்ட்டாக இருக்கோ அது நம்ம ஷேர் பண்ணுறோம். நம்மளுமே வந்து எது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, டாப் ஒரு ஒரு மந்த்துக்கும் வந்து முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதுவும் கொடுத்துருவோம். இது இல்லாமல் மற்றதில் ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம், ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்து வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரோட கம்பைலேஷன் வந்து ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் பிரிக்க பார்த்துடணும். ஓகேங்களா? சப்ஜெக்ட் வைஸ்னால் இப்போ பாலிட்டி தனியாக, ஆப்டிடியூட் தனியாக, யூனிட் 8 தனியாக. இப்போ சப்ஜெக்ட் வைஸ்க்குள்ளே ஒரு ஒரு டாப்பிக்காக, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு சப்ஜெக்ட் வைஸ்னால் ஜிஎஸ்க்குள்ளே சப்ஜெக்ட் வைஸ் பிரிக்க தெரியுமா அந்த 10 யூனிட்டாக, அதுக்குள்ளே ஆப்டிடியூட் தனியாக பிரிச்சுட்டோம்ல, அந்த ஆப்டிடியூட்குள்ளே நமக்கு இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, simple interest, compound interest, time and work, இந்த மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்காக பிரிக்க தெரியுமா? அந்த டாபிக் வைஸ் பிரிச்சுட்டு அதுக்குள்ளே என்னென்ன மாடல்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இதில் இந்த மாடலில் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கொஸ்டின் வருதுன்றது இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு ஒரு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 மாடல் தான் வந்து ரெகுலராக திரும்ப திரும்ப கொஸ்டின்ஸ் வர மாதிரி இருக்கும். ஏதாவது 1-2 கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக லெவலில் போகும். ஓகேங்களா? அந்த ஒரு கொஸ்டின்ஸ்க்கு 2 கொஸ்டின்ஸ்க்கு பார்த்து நம்ம ரொம்ப யோசிச்சுட்டு இப்போ ஆர்எஸ் அகர்வால் புக்கை ஃபுல்லாக முடிக்கணும் அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின்ஸ் இதில் விட்டுட்டு மற்ற ஏரியாஸில் கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் சிம்பிளாக இது பண்ணுறதுக்கு வந்து previous year question paper last 5 வருஷம் கொஸ்டின் பேப்பரை போட்டு பார்த்துட்டு ஸ்கூல் புக்ஸில் இருக்க சம்ஸ், எக்ஸாம்பிள் சம்ஸ் இதுவும் மட்டும் பார்த்தாலே போதும், உங்களுக்கு 23 எடுக்க முடியும். ஓகேங்களா? மினிமம் 23 எடுக்க முடியும். ஏதோ 1-2 கொஸ்டின்ஸ் தான் கொஞ்சம் அப்படி இப்படி கேட்டு விட்டு போகும். ஓகேங்களா? அது மோஸ்ட்லி வந்து அதுக்காக நீங்கள் உட்காந்து ஆர்எஸ் அகர்வால் புக்கோ இல்லை மற்ற ஏதாவது புக்ஸோ எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக சால்வ் பண்ணிட்டு இருந்தால் நிறைய டைம் அதுக்கு போயிடும். ஈஸியாக நீங்கள் அந்த 23 எடுத்துகிட்டு மற்ற வேலையை பார்க்கறதுக்கு ஒர்க்கை பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப முக்கியம். டெஸ்ட் ப்ராக்டிஸ் எதுக்குன்னா, ஒன்று வந்து முக்கியமாக வந்து நிறைய பேர் வந்து டைம் மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது குரூப் 1 எக்ஸாம்ஸ்ல வந்து கண்டிப்பாக திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னால் 10 கொஸ்டின் இது பண்ண முடியல, அது போட்டிருந்தா நான் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கோன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த டைம் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அண்ட் வந்து நம்மளோட எரர் பண்ணுறதை இது பண்ணுறது குறைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ டெஸ்ட் போடாமல் நேராக ஒருத்தர் எக்ஸாம்ஸ்க்கு போகிறாருன்னா வச்சுக்கோங்களேன், அவர் வந்து சிம்பிளாக வந்து ஷேடிங் பண்ணுறதுலேயே வந்து லைனாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்றத்தை மாற்றி பண்ணிவிட்டு லைனாக ஒரு 5-6 கொஸ்டின் தப்பு பண்ணுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் போட போட அந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் சில்லி மிஸ்டேக்ஸ் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த டெஸ்ட்லேயே குறைஞ்சிரும். ஓகேங்களா? அண்ட் வந்து எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுறது, அந்த கொஸ்டின்ஸ்லேயே வந்து அதை சுற்றி சுற்றி ஒரு 2 வாட்டி படித்தாலே ஆன்சர் வர மாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். இல்லை ஒரு கொஸ்டின்ஸ் வந்து முன்னாடி இருக்கும், அதே டாப்பிக்கில் பின்னாடி அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், இதை படித்தா அதுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எப்படி உங்களுக்கு தெரிய வரும்னா திரும்ப திரும்ப டெஸ்ட் ப்ராக்டிஸ் போடுறப்ப தான் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த மாதிரி எரர்ஸ்லாம் நீங்கள் குறைச்சிடலாம். அண்ட் வந்து டெஸ்ட் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் இது என்னென்னா, ஒரு டெஸ்ட் நடத்துகிறாங்கன்னா அந்த டெஸ்ட்டு முடிச்சுட்டு அது ரிலேட்டடான டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் அது ரிலேட்டடாக கொடுத்துடணும். ஓகேங்களா? இதுவுமே ஒரு டெஸ்ட் இதில் நம்ம ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதை நம்ம பண்ணுவோம். ஓகே, அடுத்து வந்து ரிவிஷன். இந்த இன்னொன்று என்னென்னா, எத்தனை வருஷம் நீங்கள் எவ்வளோ நாள் படித்தாலும் சரி, என்னென்ன புக்ஸை நீங்கள் என்னென்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக புக்ஸ் வாங்கி படித்தாலும் சரி, பெரிய பெரிய ஆத்தர் ஃபாரன் ஆத்தர் புக்கெல்லாம் வாங்கி படித்தாலும் சரி, எந்த புக் வாங்கி படித்தாலும் சரி, ரிவிஷன் பண்ணலாம் வேஸ்ட். ஓகேங்களா? நம்ம டெஸ்ட் பிளான் படி எப்படின்னா, ஒரு டாபிக் எடுத்தோம்னா அது வந்து நம்ம ஒரு 4 முறை ரிவிஷன் பண்ணுற மாதிரி வச்சுருப்போம். ஓகேங்களா? மினிமம் நீங்கள் ஒரு 2 to 3 minimum 3 revisions வச்சு நீங்கள் கொடுக்கணும். கொடுக்கலன்னா உங்களால் இது பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா?
அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ரிவிஷன் பண்ணுங்கள் ப்ராப்பராக ஒரு 3 to 4 revisions. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு 5 டெஸ்ட்டுக்கு ஒரு முறை வந்து ரிவிஷன் டெஸ்ட் வைப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நடுவில் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமேட்டா 6 டெஸ்ட் முடிஞ்சோடனே ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இந்த ரிவிஷன் 2, அதுக்கப்புறமேட்டா 3 மாடல் எக்ஸாம்ஸ் இருக்கும். அப்போ என்னென்னா இங்கே வந்து 2 ரிவிஷன் எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு இங்கே 3 வாட்டி மாடல் எக்ஸாம் எழுதுறதுனா ஃபஸ்ட்டு ஒரு 5 முறை நம்ம படித்த டாபிக்ஸ் தான் வந்து திரும்ப திரும்ப படிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ நம்ம ஹோலிஸ்டிக்காக வந்து உங்களுக்கு எல்லாருமே கவர் ஆகிடும். நீங்கள் இது பண்ணி பார்த்தோம்னா. ஓகேங்களா? இந்த பிளான் படி நீங்கள் கடைசி வரல இந்த ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். Syllabus, study materials, previous year question compilation, test practice, revision, இது எல்லாமே 5 முறை ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் டெஸ்ட்டும் நீங்கள் 20 டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்க, உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பார்த்தீங்கன்னா எந்த பயமும் இருக்காது. ஓகே, இதுதான் வந்து ஓவராலாக எங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒரு எக்ஸாம்ஸ்க்கு தேவைன்னு நினச்சி அதை தான் அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் இதில் கொண்டு வரோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு இதில் நீங்கள் சேரணும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படியே நம்ம விதைகள் ஸ்டடி சென்டரோட டெலிகிராம் குரூப் சேனலையும் இதோட லிங்க் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதையும் நீங்கள் பாருங்கள். இதோட PDF share பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தாலும் உங்களுக்கு இது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க, 9940170028. இந்த டெஸ்ட் ஷெடியூலோட மற்ற டீட்டெயில்ஸ் இதெல்லாம் வேணும் குரூப்பில் இருக்கும். அப்படி இல்லைனா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குரூப் 1 ப்ரிலிம்ஸோட டெஸ்ட் பேட்ச் டீட்டெயில்னு சொல்லிட்டு அதோட மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. டெஸ்ட் ஷெடியூல் ஷேர் பண்ணுவாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, okay, thank you. Keep preparing, all the best, thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். 100 டேஸில் ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். இங்கே டிபேட்டாகவும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக படிங்க. சரிங்களா? சரி, okay friends, thank you, all the best.